ஒரு மனைவி ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். நான் எங்கே போனாலும் சொல்கிறேன். ஆனால் ஒரு 40-50 வயதை தாண்டின தாய்மார்கள் எல்லாருக்கும் நான் இருந்து என்னத்துக்கு, என் பிள்ளைங்களுக்கு நான் பாரமாக இருக்கிறேன், நான் என்னை ஆண்டவர் ஏன் இன்னும் வச்சிருக்கிறாருன்னு தெரில. இப்படிப்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விரக்தி மிகுந்த வார்த்தை அநேகருக்கு வருகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், என்ன நான் இருக்கிறதுனால ஆண்டவருக்கு என்ன யாருக்கு என்ன பிரயோஜனம்? இல்லை என்னை எடுத்துக்கிட்டா யார் அழுவா? இப்போ நான் இல்லை உலகத்தில், என்னை பெற்றவங்க கூட பிறந்தவங்களுக்கு ஒரு நஷ்டம். என்னை விட்டுருங்க, எனக்கு சர்ச்சு நீங்கள் சரி, நீங்களும் வருத்தப்படுவீங்க, கணவர் வருத்தப்படுவார், ஆண்டவருக்கு என்ன நஷ்டம்? என்ன மாதிரி 1000 பேரை உருவாக்க ஆண்டவரால் முடியும். ஆமாம் தானே? ஆனால் ஏன் ஆண்டவர் என்னை வச்சிருக்கிறார்? என்னை ஆண்டவர் வச்சிருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்தை தெரியலனா கூட நான் என்னை எதுக்கு வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கக்கூடாது. ஒரு தாய் உலகத்துக்கு ஒரு இயேசு கிறிஸ்து எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி மனுக்குலத்துக்கும் பெண்ணும் முக்கியம், குடும்பத்துக்கும் முக்கியம். பெண் இல்லைன்னா உலகம் இல்லை, மனுக்குலம் அழிஞ்சிரும். ஆமாவா? வினோத ஜந்துவை பார்த்த மாதிரி என்னைய பார்க்கக்கூடாது. நான் அடிக்கடி சொல்லுகிறேன், லோத்துவனுடைய வாழ்க்கை அதற்கு பெரிய முன்னுதாரணம். ஒரு தாய் இல்லாத இடத்துல தேவன் அருவிருக்கிற 2 சந்ததி பூமியில வந்துருச்சு. அதற்கு ஒரே காரணம் தாய் அங்க இல்லை, அவ்வளோதான். இந்த ஒரு உதாரணம் போதும். அப்போது நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற அந்த முக்கியத்துவம் என்னன்னா, நம்ம ரொம்ப ஒரு பெண் ஒரு குடும்பத்துக்கு, இப்போ அந்த குடும்பம் இல்லைன்னா நான் அதுதான் சொல்கிறேன், ஒரு உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து எவ்வளோ முக்கியமோ அந்த அளவு குடும்பத்துக்கு ஒரு குட்டி ஏசப்பான்னு வச்சுக்கலாம். நான் மிகையெல்லாம் படுத்தலை, உண்மையை மட்டும்தான் சொல்கிறேன். அந்த குடும்பத்தினுடைய சந்தோஷம் தாயினுடைய கையில் தான் இருக்குது. ஒரு குழந்தையோடு இருக்கிற அம்மா தலையில் அடிச்சுன்னு உங்கள் அப்பா வந்துருச்சுன்னா அந்த குழந்தையும் அப்பா வந்துருச்சுன்னு சீரியஸாக ஐ டேடி வந்துட்டாருன்னா அதுவும் ஐ டேடி வந்துட்டாருன்னு. அம்மா வந்து ஒரு எலிய பல்லியை பார்த்து வேக்கனாங்கன்னா அதுவும் வேக்கணும், அதுவும் இருந்துட்டு போகுதுன்னா அதுவும் இருந்துட்டு போகுதுன்னு குழந்தையும் சொல்லும். அம்மா தான் எல்லாத்துக்கும் முதல் காரணமாய், முழு முதற் காரணமாய் விளங்குகிற ஒரு பெண்மணி ஒரு குடும்பத்துக்கே இவ்வளோ முக்கியம்னா அவங்க ஜெபம் அப்போ எவ்வளோ முக்கியமாக இருக்கும் குடும்பத்துக்கு.